சரி, ஓகே. இந்த நாற்பத்தி மூணாவது வசனத்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான மூணு பாகங்களா பிரிக்கலாம். அந்த மூணு பாகங்கள்ல கண்டிப்பா கர்த்தர் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஒரு ஆசீர்வாதங்களை தருவதற்கு முன்னாடி அந்த மூணு ஸ்டேஜை கடந்து போகாம அது அவர் எது இந்த ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தரவே மாட்டாரு. அது உறுதியா சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா அவரு கர்த்தரே என்னை வந்து இவங்க கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்க, நான் தனியா இருக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முறையிடுறதை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கேட்கலாம். ரெண்டாவது வசனத்து ரெண்டாவது வசனத்துல வந்து ஆசீர்வாதங்களுக்காக கேட்பாரு, ஆண்டவரே எனக்கு இது தாங்க. ஸோ என்ன பண்றாரு, வெளிச்சத்தை என்ன என்னோட முகம் வந்து பிரகாசிக்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட முறையிடுறதை வந்து கேட்கலாம். அஞ்சாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா காத்திரு அப்படின்ற ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த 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 நாற்பத்தி மூணாவது அதிகாரத்தை ஒன்னு ரெண்டு வசனங்கள் தனித்திரு, மூணு நாலு முறையீடு, அஞ்சாவது வசனம் காத்திரு. தனித்திரு, முறையீடு, காத்திரு. இந்த மூணு ஸ்டேஜை கிராஸ் பண்ணாத எந்த கிறிஸ்தவனும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையில இருக்கவே முடியாது. ஸோ தனித்திரு, என்கிட்ட என்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்க, என்னை தூக்கி ஓரமா வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தனித்திரு. இந்த ஒண்ணு பார்த்தீங்கன்னா கர்த்தரோடு தனித்திரு. ஆமென். ஸோ கர்த்தரோடு தனித்திருன்னு சொல்லும் போது நான் வந்து எக்ஸாம்பிள் இல்லாமல் சொல்ல முடியுமா? தனியா இருங்க, லைஃபுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் என்னால் வந்து அப்ரப்டா என்னோட ஒரு வார்த்தையோ என்னோட தாட்சியோ நான் இந்த இடத்துல சொல்ல முடியாது. ஏன்னா இது கர்த்தருடைய இடமா இருக்கிறதுனால. ஸோ கர்த்தர் எந்தெந்த இடத்துல எல்லாம் தனித்து இருந்தாரு, அவருடைய எந்த ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினாலு, இப்போ வசனங்களை எடுக்க வேணாம், ஜஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில் செய்த தனித்திரு எந்தெந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு பதினாலு இருபத்தி மூணு, லூக்கா அஞ்சு பதினாறு, மார்க் பதினாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. இந்த வசனத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கர்த்தர் வனாந்திரத்தில் தனித்திருந்து ஜெபித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இது ஒரு லெசனை நம்ம தெரி கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலையும் நிறைய வார்த்தைகள் நம்ம கேட்கிற ஒரு நேரங்கள் நமக்கு ஏற்படலாம். ஆனா உங்களை நீங்க டிஸ்டர்ப் பண்ணிக்காம எல்லாம் ஏசா இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு முன்னாடி வனாந்திரத்தில் போய் ஜெபித்தாரு அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ ஒரு க்ரௌடை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில செஞ்ச ஒரு வா ஒரு ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தனித்திருந்து ஜெபம் ஜெபம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். நீங்க எந்த சூழ்நிலையில இந்த நேரத்துல உட்காந்து இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் உங்களுக்கும் கர்த்தருக்கும் தெரியும். ஸோ இந்த வார்த்தைகளை கேளுங்க. தனித்து இந்த முதலுடைய இந்த முதல் வார்த்தை என்னன்னா, இயேசு கிறிஸ்து தனித்திருந்து ஜெபித்தது போல நானும் தனி தனித்திருக்கணும். நான் தனித்திருக்கிறது உலகத்தோடு இல்லை, கர்த்தரோடு தனித்திரு. ஓகே, ரெண்டாவது ரெண்டாவது வந்து என்ன பார்த்தோம்? முறையீடு. முறையீடுன்னு சொல்லும் போது இயேசுவிடத்தில் முறையிட்ட யாரையும் அவர் வெறுமையாக அனுப்பியதே இல்லை. ஆமென்.
நம் உங்களுடைய எந்த ஒரு தேவையா இருக்கட்டும், எக்ஸாம்ல பாஸ் மார்க் வாங்குறதா இருக்கட்டும், ஜாப்ல ஒரு ப்ரமோஷனா இருக்கட்டும், நம்ம தேடி கொண்டிருக்கிற இல்லை நான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளோடு காத்து கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு முறையீடு வந்து ரொம்பவே அவசியமானது. என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் கர்த்தரிடத்துல முறையிடும் போது அவர் வெறுமையாக அனுப்புகிற தேவனே இல்லை. இதையும் வந்து நான் சும்மா சொல்ல முடியாது. வசனத்துல வேதத்துல கர்த்தர் எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்களுக்கு முறையிட்டதை ஒரு ஆசீர்வாதமா மாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இ- இப்போ இந்த இதுல பார்க்கலாம். செவிடும் ஊமையான மனிதனை பார்த்து சொன்னார், எப்பத்தா திறக்கப்படுவதாக அப்படின்னு சொல்லிட்டு. எந்த எந்த இடத்துல எல்லாம் நம்ம கண்கள் மூடி காதுகள் வந்து கேளாத ஒரு சூழ்நிலையில ஒதுக்கப்பட்டு இருக்கீங்களோ, ஆஹ் இல் இது அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த ஆசீர்வாதங்கள்லாம் நீங்க மூடப்பட்டதா நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் சொல்லுவாரு, எப்பத்தா திறக்கப்படுவதாக அப்படின்னு சொல்லிட்டு. வியாதியோடு முறையிட்டு பார்த்து அ, அ, வா- வியாதியோடு அ- அ- கர்த்தர் இடத்துல வந்து அவரை பார்த்து முறையிட்டவங்களை பார்த்து சொன்னா உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று. மரித்தவனை பார்த்து அவர் சொன்னார், லாசருவே உரி தெ உயிர் தெழு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ வாழ்க்கையில இந்த இந்த இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இனிமேல்ட்டு முடிஞ்சு போச்சு, செத்து போச்சு, இனிமேல்ட்டு வந்து என்னுடைய நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு ஒ- ஒரு விஷயமே கிடையாது. நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ப்ரேயர் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம டிசைட் பண்ணணும், இது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் மரித்தவனை பார்த்து கர்த்தர் சொல்வாரு, நீ உயிர் தெழுந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கர்த்தர் இடத்துல ரெண்டாவது வார்த்தை முறையிடும் போது அவர் யாரையுமே வெறுமனையா அனுப்புனதே கிடையாது. கர்த்தர் இடத்துல முறையிடும் போது அவர் பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்காரு. அஞ்சாவது அஞ்சாவது வசனத்துல நான் என்ன சொன்னேன்? காத்தீரு. தனித்திரு பார்த்தோம், முறையீடு பார்த்தோம், காத்தீரு. காத்தீருன்னு சொல்லும் போது இந்த இதுல பார்த்தீங்கன்னா மூணாவது கர்த்தரோடு காத்தீரு. ஆமென். ஸோ மனிதர்களுக்கு வந்து ஆயிரம் தேவைகள் இருக்கலாம், ஆயிரம் கண்ணீர்கள் உண்டு, அவமானம் உண்டு, வாழ்க்கை குறித்து பயம் உண்டு. நம் மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை நம்மளும் வந்து மாறிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருப்போம், நாளைக்கு எதனா பண்ணுவோம், நாளைக்கு சபைக்கு வர மாட்டோம், கூட்டத்துக்கு ரெகுலராக வந்துட்டே இருப்போம், டக்குன்னு எதனா ஆகும், அப்படியே ஒரு பெரிய கேப் விடுவோம். நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா கர்த்தர் எப்போதுமே மாறாதவராக இருக்கார். ஆமென். ஸோ காத்திருன்னு அவர் சொல்லும் போது உங்களுடைய மாறிக்கொண்டு இருக்கிற சூழ்நிலையில, உங்களுடைய மாறிக்கொண்டு இருக்கிற அன்றாட தேவைகளில மாறாத நம்மோடு ஒரு தேவன் உண்டு. அவருக்காக காத்திருக்கிற எல்லாருக்கும் அவர் பெரிய காரியங்களை செய்வார். வாழ்க்கையில இந்த மூணு காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். தனித்திரு, முறையீடு, காத்திரு. ஆமென்.